இருக்கோம். ஆனா கோயில் பொட்டியார் அவருடைய பணியை செய்து வருகிறார். முதல் மணி அடிக்கிற சத்தம் வருகிறது பாத்தீங்களா? அதுதான் இயேசு அழைக்கிறார். அல்லேலூயா. என் மகளே, என் மகனே, ஆலயத்திற்கு நான் வந்திருக்கிறேன் உன்னை சந்திக்க, நீ என்னை சந்திக்க ஆலயத்திற்கு வா என்று ஆண்டவர் அழைக்கிற சத்தம்தான் இயேசு அழைக்கிறார். அதுதான் முதல் மணி. ரெண்டாவது மணி அடிக்கிறதுக்குள்ள ஆலயத்துக்குள்ள காலை வச்சுட்டா இயேசு விடுவிக்கிறார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதில அவர்கிட்ட சொன்னேன். ஏ அப்பா, அவ்வளோ காரியம் இருக்கா, பரவாயில்லையே. ஆனா எங்க சர்ச்சில் என் மணி இனிமே திடீர்னு வச்சா அது மற்ற சபையெல்லாம் எங்களை கிண்டல் பண்ணுவாங்க. சரி ரைட்டு பிரதர், இனிமேல் இந்த கேள்வியை நான் கேட்க மாட்டேன், இது சரியான பதில் தான் சொல்லி அவர் அவர் தன்னை தாழ்த்தி அவர் சரி ஓகே என்று சொல்லிவிட்டார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு அழைக்கிற சத்தம் முதல் மணி. அதை கீழ்ப்படிந்து இரண்டாவது மணிக்கு அடிக்கிறதுக்குள்ள ஆலயத்துக்கு வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். இயேசுவுக்கு, கர்த்தருக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்றால் ஆலயத்தில் நடக்கிற எல்லா ஜெப